கண்ணம்மா கண்ணம்மா மனம் துள்ளுதே ஜலமா. கண்ணம்மா கண்ணம்மா மனம் துள்ளுதே ஜலமா. உன் கண்ணொளி படுமா வானவில்லில் புது நிறமா. உன் கண்ணொளி படுமா வானவில்லில் புது நிறமா. கண்ணம்மா கண்ணம்மா மனம் துள்ளுதே ஜலமா. காற்றுக்கு கவிதை உன் மூச்சொளி தருமா? கடலுக்கு ராகம் உன் கணச்சிரி புலி தருமா? காற்றுக்கு கவிதை உன் மூச்சொளி தருமா? கடலுக்கு ராகம் உன் கணசிரி பொலி தருமா? கண்ணம்மா கண்ணம்மா மனம் துள்ளுதே ஜலமா. வாழ்க்கை சிக்கல்கள் விடுக்க உன் வண்ண புள்ளி கோலம் சொல்லித் தருமா? நல்வாழ்வின் பயணம் உன் காலடி தடமா? வாழ்க்கை சிக்கல்கள் விடுக்க உன் வண்ண புள்ளி கோலம் சொல்லித் தருமா? நல்வாழ்வின் பயணம் உன் காலடி தடமா? கண்ணம்மா கண்ணம்மா மனம் துள்ளுதே ஜலமா. இரவும் பகலும் உன் கண் விழியும் திரையுமா? இளம் கதிரொளி நீயே இல்லாமல் பொழுதும் விடியுமா? இரவும் பகலும் உன் கண் விழியும் திரையுமா? இளம் கதிரொளி நீயே இல்லாமல் பொழுதும் விடியுமா? பெண்ணென்றும் சக்தியவள் பிணி காத்திடும் யுக்தியவள். பெண்ணென்றும் சக்தியவள் பிணி காத்திடும் யுக்தியவள். உணர்ந்திடு மனிதா உயர்த்திடு பெண்ணை மனதால். உணர்ந்திடு மனிதா உயர்த்திடு பெண்ணை மனதால். கண்ணம்மா கண்ணம்மா உன் கண்கள் விடியல் தருமா?